இந்துக்கு முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்கு தம்பி யாராவது சொல்றது முருகன் இந்துவா தம்பி நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க யாராவது முருகன் இந்துவா தங்கச்சி முருகன் இந்துவா சிவன் இந்துவா தம்பி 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 ஒன்னு நீ தான் கேள்வி கேட்ட சிவன் முருகன் இந்துவா எப்ப இந்து சொல்லு நீ ஒண்ணு ஒரு முடிவுப்பா தமிழ் கட்டதே தம்பி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தரை தூக்குனீங்க இப்ப எங்கள்கிட்ட எங்க இறையை எடுத்து வல்லூனுக்கு காவிய போட்டு பாத்தி அதை எடுபாடலி பாக்குறீங்க பாஜக நடத்துல முருகன் நான் அவங்க வரவே இருப்பாங்க அவங்களுக்கு விருந்தினர் நமக்கு அதுல உடன்பாடு இல்லையா தம்பி முதல்ல இந்துக்கும் முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்கு தம்பி யாராவது சொல்லுவது முருகன் இந்துவா தம்பி நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க முருகன் இந்துவா தங்கிக்கு முருகன் இந்துவா சிவன் இந்துவா தம்பி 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 ஒன்னு நீ தான் கேள்வி கேட்ட சிவன் முருகன் இந்துவா எப்ப இந்து சொல்லு நீ ஒண்ணு ஒரு முடிவுப்பா தமிழ் கட்ட தம்பி கூட்டு பொரியல் அவியல் சோறு சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடு இந்த மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஆகிட்டான் ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் தெரியுமா அவன் இந்துன்னு சைவ சைவ கடவுள் அவன் அதுல நாங்க வீர சைவர்கள் உங்களுக்கு இப்போதைக்கு அரசியல் இல்லை என்ன செய்யறதுன்னு தெரியல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தர தூக்குனீங்க இப்ப எங்கள்கிட்ட எங்க இறைய எடுத்து வல்லுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அது எடுபடல இப்ப வேலை தூக்கி பாக்குறீங்க ஏதோ ஒண்ணு உங்களுக்கு போடுறீங்க இந்து மாநாடு போட்டு அந்த வாக்கை எத்தனை மாநாடு போட்டாலும் ஐயா எடப்பாடிக்கு பின்னாடிதானே போய் நிக்கணும் என்ன தங்கச்சி அவரே சொல்றாரு நானே முருக பக்தேன் என் பேரே பழனிசாமி இந்த முருகனை கும்பிட்டு அந்த பழனிசாமிக்கு பின்னாடிதான் போய் நிக்கணும் சரிதானே